தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் நான் இன்டர்லாக்கிங் பணிகள் காரணமாக நாளைய தினம் முதல் அடுத்த இருபத்தி ஏழு நாட்களுக்கு பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. இதுல வெளி மாநிலங்களுக்கும் வெளி ஊர்களுக்கும் செல்லக்கூடிய ரயில்கள் பற்றிய தொகுப்பை மூன்று பார்ட்டா நம்ம பார்த்திருப்போம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சென்னை புறநகர் ரயில் சேவையில எந்த மாற்றமே இல்லையா அப்படின்னு. சென்னையின் புறநகர் ரயில் சேவையிலும் தற்போது மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. சென்னையின் புறநகர் வழித்தடங்களில் ஓடக்கூடிய ஐம்பத்தி ஐந்து இஎம்யூ ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது அடுத்த இருபத்தி மூன்று நாட்களுக்கு. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் நான் இன்டர்லாக்கிங் பணிகள் காரணமாக நாளைய தினம் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை இருபத்தி மூன்று நாட்களுக்கு சென்னையின் புறநகர் இஎம்யூ ரயில்களில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஐந்து இஎம்யூ ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக சிறப்பு பயணிகள் ரயில்கள் குறிப்பிடப்பட்ட தூரத்திற்கு மட்டும் இயக்கப்பட இருக்கின்றது. தாம்பரத்தில் இருந்தோ தாம்பரம் வழியாகவோ அதிகாலையிலிருந்து காலை ஒன்பது இருபது வரை இந்த இருபத்தி மூன்று நாட்களும் எந்த மாற்றமே கிடையாது. ரயில்கள் அனைத்தும் வழக்கம் போல இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. அதே போலவே மதியம் ஒரு மணி முதல் இரவு பத்து இருபது மணி வரை அனைத்து புறநகர் ரயில்களும் வழக்கம் போல இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. அதற்கான கால அட்டவணைகளிலேயே இயக்கப்பட இருக்கின்றது. இந்த குறிப்பிடப்பட்டிருக்கும் ஒன்பது இருபது மணி முதல் மதியம் ஒரு மணி, அதே போலவே இரவு நேரத்தில் இரவு பத்து இருபது மணிக்கு மேல் என இந்த நேரங்களில் செல்லக்கூடிய ஐம்பத்தி ஐந்து இஎம்யூ ரயில்களை தான் ரத்து செய்திருக்கிறாங்க. சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு செல்லக்கூடிய இஎம்யூ ரயில்கள் காலை ஒன்பது முப்பது மணி முதல் காலை பதினொன்று நாற்பது மணி வரை ஓடக்கூடிய அனைத்து இஎம்யூ ரயில்களும் ரத்து செய்யப்படுகிறது. மதிய நேரத்தில் பனிரெண்டு இருபது மற்றும் பனிரெண்டு நாற்பது ஆகிய இரண்டு ரயில்களும், இரவு நேரத்தில் இரவு பத்து நாற்பதுக்கு புறப்படும் இஎம்யூ ரயில்களும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. அதே போலவே மறுமார்க்கத்தில் செங்கல்பட்டிலிருந்து காலை பதினொன்று மணி, பதினொன்று முப்பது, பனிரெண்டு மணி மற்றும் இரவு பதினொன்று மணி ஆகிய சேவைகள் செங்கல்பட்டிலிருந்து சென்னை பீச் மார்க்கத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் செல்லக்கூடிய இஎம்யூ ரயில்கள் காலை ஒன்பது நாற்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு ஐம்பது மணி வரையிலும், இரவு நேரத்தில் பதினொன்று ஐந்து, பதினொன்று முப்பது, பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது ஆகிய சேவைகள் அனைத்தும் சென்னை கடற்கரை தாம்பரம் மார்க்கத்தில் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. மறு மார்க்கத்தில் தாம்பரம் சென்னை கடற்கரை மார்க்கத்தில் காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரையிலும் மற்றும் இரவு பதினொன்று நாற்பது மணிக்கும் தாம்பரத்திலிருந்து சென்னை கடற்கரை மார்க்கத்தில் புறப்படக்கூடிய அனைத்து இஎம்யூ ரயில்களும் ரத்து செய்யப்படுகிறது. இதே போலவே சென்னை கடற்கரையிலிருந்து கூடுவாஞ்சேரிக்கு செல்லக்கூடிய இரவு ஏழு பத்தொன்பது, எட்டு பதினைந்து, எட்டு நாற்பத்தி ஐந்து, எட்டு ஐம்பத்தி ஐந்து, ஒன்பது நாற்பது ஆகிய அனைத்து இரவு நேர இஎம்யூ ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறு மார்க்கத்தில் கூடுவாஞ்சேரியிலிருந்து செங்கல்பட்டுக்கு செல்லக்கூடிய இரவு எட்டு ஐம்பத்தி ஐந்து, ஒன்பது நாற்பத்தி ஐந்து, பத்து பத்து, பத்து இருபத்தி ஐந்து, பதினொன்று இருபது ஆகிய அனைத்து இஎம்யூ ரயில்களும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க.
காஞ்சிபுரத்திலிருந்து சென்னை கடற்கரைக்கு செல்லக்கூடிய ஒன்பது முப்பது மணிக்கு புறப்படும் புறநகர் ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருமால்பூர் சென்னை கடற்கரை இடையே காலை பதினொன்று ஐந்து மணிக்கு புறப்படும் இஎம்யூ ரயிலும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே போலவே செங்கல்பட்டு கும்மிடிப்பூண்டி இடையே காலை பத்து மணிக்கு புறப்படும் இஎம்யூ ரயிலும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த குறிப்பிடப்பட்ட நேரங்களில் ஓடக்கூடிய ஐம்பத்தி ஐந்து சென்னை இஎம்யூ புறநகர் ரயில்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பதிலாக சிறப்பு பயணிகள் ரயில்களை சென்னை கடற்கரையிலிருந்து பல்லாவரம் வரையிலும் கூடுவாஞ்சேரியிலிருந்து செங்கல்பட்டு வரையிலும் இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. சென்னை கடற்கரையிலிருந்து பல்லாவரம் மார்க்கத்தில் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு ஐம்பது மணி வரை ஒவ்வொரு இருபது நிமிடங்களுக்கும் ஒரு இஎம்யூ ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. இரவு நேரத்தில் இரவு பத்து நாற்பது மணி முதல் பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணி வரை நான்கு இஎம்யூ சிறப்பு ரயில்கள் பல்லாவரம் வரை இயக்கப்பட இருக்கின்றது. இதே போலவே மறு மார்க்கத்தில் பல்லாவரத்திலிருந்து காலை பத்து இருபது மணி முதல் மதியம் ஒன்று நாற்பது மணி வரை ஒவ்வொரு இருபது நிமிடங்களுக்கும் சென்னை கடற்கரை நோக்கி சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. மற்றும் இரவு பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை நான்கு சிறப்பு இஎம்யூ ரயில்கள் பல்லாவரத்திலிருந்து சென்னை கடற்கரை வரை இயக்கப்பட இருக்கின்றது. இதே போலவே இந்த இருபத்தி மூன்று நாட்களுக்கும் கூடுவாஞ்சேரி செங்கல்பட்டு இடையேயும் சிறப்பு இஎம்யூ ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. கூடுவாஞ்சேரியிலிருந்து காலை பத்து நாற்பத்தி ஐந்து, பதினொன்று பத்து, பனிரெண்டு மணி, பனிரெண்டு ஐம்பது, ஒன்று முப்பத்தி ஐந்து, ஒன்று ஐம்பத்தி ஐந்து ஆகிய நேரங்களில் கூடுவாஞ்சேரியிலிருந்து செங்கல்பட்டுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. மற்றும் இரவு நேரத்தில் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கும் ஒரு ரயிலானது கூடுவாஞ்சேரியிலிருந்து செங்கல்பட்டுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. இதே போலவே செங்கல்பட்டிலிருந்து கூடுவாஞ்சேரி செல்லக்கூடிய இஎம்யூ ரயில்களானது காலை பத்து மணி, பத்து முப்பது, பதினொன்று மணி, பதினொன்று நாற்பத்தி ஐந்து, மதியம் பனிரெண்டு முப்பது, ஒரு மணி ஆகிய நேரங்களிலும் இரவில் பதினொன்று மணிக்கும் என இந்த சிறப்பு இஎம்யூ ரயில்கள் செங்கல்பட்டிலிருந்து கூடுவாஞ்சேரி வரை இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் இந்த இன்டர்லாக்கிங் பணிகள் காரணமாக இந்த பணிகள் நடைபெறும் நேரத்தில் மட்டும் இந்த இஎம்யூ ரயில்கள் அனைத்தையும் பல்லாவரத்திலிருந்து சென்னை கடற்கரைக்கும் கூடுவாஞ்சேரியிலிருந்து செங்கல்பட்டுக்கும் என சிறப்பு ரயில்களாக இயக்குறாங்க. ஐம்பத்தி ஐந்து இஎம்யூ ரயில்களானது ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. அதிகாலையிலிருந்து புறப்படக்கூடிய முதல் இஎம்யூ ரயிலிலிருந்து காலை ஒன்பது இருபது மணி வரை இயங்கும் இஎம்யூ ரயில்களில் எந்த மாற்றமே கிடையாது. அதே போலவே மதியம் ஒரு மணி முதல் இரவு பத்து இருபது மணி வரை உள்ள ரயில் சேவைகளிலுமே எந்த மாற்றமே கிடையாது. இந்த டைமிங்ஸ்ல ரன் ஆகிற எந்த இஎம்யூலுமே எந்த சேஞ்சஸுமே பண்ணல. இது எல்லாமே பீக் ஹவர்ஸ்ல ரன் ஆகிற ஒரு இஎம்யூ ட்ரெயின்ஸ். அதே போலவே மாநகர போக்குவரத்து கழகம் சார்பாக பல்லாவரத்திலிருந்து கூடுவாஞ்சேரி வரை சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட இருக்கின்றது. இந்த இருபத்தி மூன்று நாட்களுக்கும் இந்த ஐம்பத்தி ஐந்து இஎம்யூ ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த இருபத்தி மூன்று நாட்களுக்கும் செங்கல்பட்டு, பல்லாவரம் போன்ற நிலையங்களில் சிறப்பு ஏற்பாடுகளானது தெற்கு ரயில்வே சார்பாக செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக உங்கள் பயணத்தை எளிமையாக்குவதற்காக. எனவே இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். நாளைய தினம் முதல் வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை எக்ஸ்பிரஸ் ரயில் சேவைகளில் பல்வேறு மாற்றங்கள் இருக்கின்றது. அதை பற்றிய தொகுப்பை நம்ம part one, part two, part three அப்படின்னு மூணு வீடியோ போட்டிருக்கோம். யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்க போய் பார்த்துக்கோங்க. இந்த ஒரு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.